விசேட
யாரும் வரப்போற மட்டும் சொல்லி சொல்லுங்க. முதல் பிரச்சனை இல்லை. நாங்கள் வார மட்டும் சொல்லி சொன்னோம்னா லேசி எங்களுக்கு என்ன?
ரவீந்திரன், மோகனதாசன்.
மற்ற மற்ற என்ன கொடுத்துருக்கீங்க?
ஓ, நாளைக்கே முடிஞ்சு
அடுத்தது
அடுத்தது எப்படி என்று சொன்னால், ஒரு ஒரு பந்தலுக்கும் ஒரு ஒரு கூடாரம் நாங்கள் அமைச்சு கொடுக்கணும். அந்த கூடார
முழுதுக்கும் எல்லாரையும் ஒரு இதுகளுக்குள்ள போனாம அடுத்தடுத்த இதுகளுக்குள்ள போகலாம். வேற யாரும் இதுல திருப்பதியில செய்யக்கூடிய போன முறை இதுகளுக்குள்ள கலெக்ஷனுக்கு
ருத்ரனா போகணும்.
இதுக்குள்ள இந்த இன்ட்ரெஸ்டா வந்து செய்யணும்.
ஓ, அது அவங்கள தான் அதை நீங்கள் சொல்லணும். அதுகளுக்குள்ள இல்லாட்டி நாங்கள் வருவோம் முடியும் சொல்லணும். அவங்க சிவம்
பேரை போட்டுட்டு வர மாதிரி எல்லாம் சரி வராது. போட்டா வந்து
வருவாங்க, இந்த டீம் வருவாங்க. சரிதானே?
அச்சுதன், அடுத்த ஜிஎன்ஏஓ.
சரியா? இப்போ அக்கௌண்ட் தலைமையில் ஜிஎன்ஏஓ, மற்றது அச்சுதன் மூன்று. நாம நாமளே செய்ய முடியும் சொல்லி போட்டு செய்தாலே சரி. பிட்டாரட்டி போன முறை செய்தானே இருப்பீர்கள் நீங்கள். யாரா கழிதவங்க?
மோகனதாசு, மோகனதாசு,
ஆ ம்
அச்சுதன்.
ரைட். நம்மளை அவற்றை பங்களிப்பு எல்லாத்துலேயும் இருக்கும். ஏரியா ஜிஎஸ் சட்டப்படியில் நாளைக்கு இது வரபடியாக அப்போ அக்கௌண்ட் நாம செலவில் எடுத்துக்கொள்ள நாம அப்போ கடை ஏலம் வரவோட சம்மந்தப்பட்டபடியாக நம்மளோட அக்கௌண்டண்ட தலைமையில் மீட்டிங் ஒன்று நம்மளுக்கு போட வேண்டிய தேவைப்பாடு ஒன்று வராது. வடிவா அம்மா வாசலே இருந்தது நாம் இதுகளை வடிவா கதை கூடிய மாதிரி இருக்குமே. சரி, ஒன்றுண்டாப்பா. முதலாவது இருக்கிற கோராவெளி ஆலயத்தினுடைய வருடாந்த உற்சவ சடங்கு 22ஆம் தேதியும் 23ஆம் தேதியும் இடம்பெற இருக்கிறது. அப்போ அதனை ஒட்டி தான் நாம் இன்றைக்கு அலுவலகத்தால் ஒரு சிரமதான நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதோட கலந்து கொண்ட எல்லா அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோட இப்போ நாங்கள் இதோட நம்மட
50 கிராம் 200 ரூபா, 4000 ரூபா. நேற்று இதில்.
ஆக்களை பார்த்து. நாங்கள் ஒரு கடை ஒன்று எங்களோட கடை ஒன்று அது கூட தெரியும்.
சார், அந்த டீம்ஸை அந்த தனியாக விட்டுருவாங்க சார்.
அனௌன்ஸ் பண்ணி அந்த போட் வைக்கிறாங்களே நடுவில் வச்சுட்டு என்ன?
கேளு, கேளுங்களேன். போடா, அப்படி இருக்காங்க. அந்த ஆட்கள் போடாம.
பிளாஸ்டிக் போத்தல்ன்றதை கட்டுப்படுத்துறதுக்குரிய ஒரு பொறிமுறை ஒன்றை கை கொண்டோம்டா அப்புறம் அடுத்த நாள் காலையில் அள்ளி எடுத்து போட்டு போவான். இதுக்கு இப்போ இந்த நாம போட் போடுறதுக்கு கண்டு வச்சிருந்தானே நாம அவங்களுக்குள்ள இந்த பிளாஸ்டிக் இதுகளை அதுகளுக்குள்ள உரிய இடத்துல போடுங்கன்னு சொல்லி போட்டு பக்கத்தில் படத்தை எங்கேயும் வச்சுட மாட்டா சரி நாம அதை இதில் கட்டிவிட மாட்டா சரி நாம.
கம்பு இதுல ஏதாச்சும் ரெண்டு.
சொன்னா அதுல கொஞ்சம் கடை இடம் மாறிட்டு வாங்க. இங்க முன்னுக்கு கண்டு ஒரு இடம் எடுத்தா சனம் வந்து அந்த சைடெல்லாம் வரும். இங்கேருந்து போக்குள்ள தான் இந்த சைடெல்லாம் போகும். அப்போ அதில் கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம்.
இது இது இப்போ உங்களுக்கு பின்ன.
சோஷியல் பிரான்ச்சில் இருக்க அப்படி இருக்காங்க சார். சங்கராக்கள் அவங்கள தலைமையில் அப்படி இருக்காங்க. இந்த இதுக்குள்ள எது சார் இப்போ நம்ம தடை செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா பெத்தில போன முறை பெத்தில கொண்டு வரக்கூடாது இருந்தவங்க.
இல்லை இல்லை, அதை விற்கலாம் விற்கலாம், வெளியால் விற்கலாம். அப்போ எத்தனை சாப்பிடாத காரு இடாண்டு சொல்லுங்க. அப்போ கோயிலை மூட போறீங்களா?
கிரானுக்கு மட்டுமா?
அது கேள்வியா பயங்கரமான கேள்வி. வெற்றிலாக்கள் வரக்கூடாதுன்னா கோயிலை மூட போறீங்களா?
சமுத்திரம் பின்ன காசு
சுரேஷ்.
அதான்.